சொல்லு கூப்பிடுங்க.
என்னமோ சொந்த பணம் கொடுத்து அந்த பணம்
அம்மா சொந்த பணம்னா நாங்க சொந்த பணத்தை வச்சிருந்தா நாங்க எதுக்குமா இங்க வந்து வேலை பார்க்க போறோம் கம்பெனில?
கட்ட மாட்டேன்லாம் சொல்ல காணோம். சாயந்தரம் கட்டுறேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
சும்மா வந்து கத்துறது வெடி வெடி இங்க வந்து தேவை போட்டு
ஆ சொல்லுங்க.
இப்படி நின்னு ஏய் அப்படியே வந்து நின்னு.
சொல்லுங்க.
இல்லாமலாம் கட்ட முடியாது.
ஆமா ஆமா.
அம்மா நான் மேனேஜருக்குமா, நான் கையெழுத்து போடாம அமௌண்ட் சாங்ஷன் ஆகும். என்னம்மா பேசுறீங்க?
அதான் இப்ப வந்து நாங்க கேட்டதுக்கு அவங்களால கட்ட முடியல, நீங்க கட்டுங்கங்கறாங்க.
பேசுற face
ரைட், நாங்க கட்டுறோம். இவரு கையெழுத்து போட்டு கொடுக்கட்டும். என் சொந்த பணத்தை நான் இவங்களுக்கு கடனா கொடுத்துருக்கேன்.
ஏன் சொந்த பணம் இருந்துச்சுன்னா நான் எதுக்குமா இந்த ஊர்ல வந்து கொடுக்க போறேன்? எனக்கு என்ன இந்த ஊரா? நான் வந்து இங்க வந்து கொடுத்துட்டு போறதுக்கு
இப்பவே உங்க அக்கௌண்ட்டுக்கு நான் மாத்தி விடுறேன். ஐநூத்தி நாற்பது தான் சொல்றீங்க.
ஐநூத்தி எழுபது ரூபா.
ஐநூத்தி எழுபது ரூபா ஆறுநூறு ரூபாயே அனுப்பிச்சுடுறேன். நீங்க எழுதி கையெழுத்து போடுங்க. என் சொந்த பணத்தை நான் கொடுத்துருக்கிறேன்.
என்னது கையெழுத்து ஏன் சொந்த பணம்? கம்பெனில வேலை பார்க்கறேம்மா. என்னம்மா நீங்க புரியாம பேசுறீங்க?
வேலை பார்க்கறேன்னு சொல்றீங்க, மேனேஜர்னு சொல்றீங்க, எதுங்க உண்மை? நீங்க ஃபர்ஸ்ட் உண்மையை பேசுங்க.
மேனேஜர்னாலும் கம்பெனில வேலை பார்க்கறது அது உங்களுக்கு புரியுதா புரியலையா? மேனேஜர் அந்த கம்பெனில வேலை தான் பார்க்கறோம்.
கம்பெனில வேலை பார்க்கறேன்னு கம்பெனில எந்த மேனேஜர் வேலை பாக்குறேன்னு சொல்லியிருக்கான்? நான் மேனேஜ்மெண்ட் பாக்குறேன்னு தான் சொல்லுவான். எவனும் வேலை பாக்குறேன்னு சொல்ல மாட்டான்.
ஐயோ, மேனேஜர்னாலும் அது ஒரு வேலை தானே. இது என்ன உங்களுக்கு தெரியாதா? இது கூட தெரியாதா? இதுதான் பேசிக் நாலேஜ். ஒரு கம்பெனினா manager, field officer, area manager எல்லாருமே கம்பெனி கீழ வேலை தான் பாக்குறாங்க. அது உங்களுக்கு புரியலையா? கசகச நீங்க தானே கத்த வைக்கிறீங்க. அம்மா இவ்வளவு தூரம் எதுக்குமா கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இருக்கீங்க?
நீங்க தான் சார்
எப்படிமா போட்டு எப்படி போய்கிட்டு இருந்தது? எப்படி நீங்க ஆமா ஆட்களை கூட்டு வந்து கத்த வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
அந்த ஆள் வர சொல்லுங்க. பதினொன்றரை மணி வரை நின்னுட்டாரு. வண்டி நிப்பாட்டி வச்சிருந்தாரு.
அந்த பையன் இப்ப போயிருக்கிறாப்புல வரட்டும் விடுங்க.
வர சொல்லுங்க.
எப்பமா போன வாரம் பணம் எப்பமா கொடுத்த பணம்? போன வாரம் எப்ப கொடுத்த பணமா? ஆஹ் அவ்வளவு நேரம் இருந்து பணம் வாங்கிட்டு நாங்க சாப்பிடாம கொள்ளாம வந்து நின்னுகிட்டு இருந்தா இப்ப வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க.
அது வண்டியை குறுக்க நிறுத்தினாராம கம்பெனிக்கு யாரையும் வர விடாம.
உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம நீங்க வந்து இங்க வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
யாருக்குங்க? எங்களுக்கு என்ன ரோடு ஜெயக்கா, உங்களுக்கு வேலை இல்லாம வந்து சுத்திட்டு இருக்கிறோமா?
வேலை இல்லைன்னு சொல்லல, கண்டென்ட் கண்டென்ட் வேற, வேலை வேற.
அப்ப நீங்க எதுக்கு வந்து சுத்திட்டு இருக்கிறீங்களாமா?
எங்களுக்கு இதுதாம்மா வேலையே.
எங்களுக்கு இதான் வேலை, எங்களுக்கு இதான் வேலை. உங்களுக்கு அதான் வேலைன்னா
படிச்சுட்டு படிப்புல சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படிதான் டார்ச்சர் பண்ண சொல்லி.
எங்களுக்கு இப்ப டார்ச்சர் பண்ண நாங்க இப்ப டார்ச்சர் நாங்க பண்ணது டார்ச்சரே கிடையாது.
நீங்க பண்றதுதான் டார்ச்சர், நீங்க பண்றதுதான் டார்ச்சர்.
அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க?
சரிங்களா?
நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
வீட்டு முன்னாடி வந்து நீங்க பண்றதுதான் டார்ச்சர்.
மானத்தை நாங்க வாங்கல, புரியுதா?
இங்க பாருங்க, எங்க வீட்டுல கட்டி நோட்டீஸ் வந்திருக்குது. நான் வீட்டுல கட்டிட்டு தான் கட்ட முடியும். மூணு மாசம் டைம் வேணும் எனக்கு. அவ்வளவுதான்.
நான் எங்க கம்பெனில நான்
நீங்க கம்பெனில பேசுங்க, என்ன வேணா பேசுங்க, இல்ல இல்ல
நான் உங்களுக்கு டைம் கொடுக்கறதுக்கு நான் நான் எனக்கு எனக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, நான் அவர்ட்ட கேட்டுட்டு நான் என்ன வேணா உங்களுக்கு சொல்றேன்.
நீங்க கம்பெனில பேசி
சரி, அவங்க சொல்றபடி தான் நாங்க நடக்க முடியும்.
இந்த வராரு அவர் தான், அவர் பண்ற வேலை தான்
ஆ, வரட்டும், யார் வேணாலும் வரட்டும்.
வரட்டும், எல்லாம் இத்தனை எத்தனை பஞ்சாயத்து பார்த்துருக்கோம்.
அம்மா மரி அம்மா நான் சத்தமே போடலம்மா. நாங்க சத்தமே போடலம்மா.
இல்ல ரெண்டரை வருஷமா கட்டிட்டு இருக்கோம் லோனு.
இவ்வளவு நேரம் கேம்ப்
நாங்க சத்தமே போடல.
இல்ல ரெண்டரை வருஷம் லோன் கட்டிட்டு இருக்கேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன். இப்ப இவங்க கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம என்ன செய்ய, நம்ம சைடுல இருந்து லோன் தான் கொடுத்து உதவி பண்ண முடியும். கட்டாம இருக்குங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியுமாமா?
ரெண்டரை வருஷமா ரெண்டரை வருஷமா கட்டிட்டு இருக்கேன்.
நீங்க குழுவுல இருக்கிறீங்க, இருக்கிறவங்க யாராச்சும் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இருக்க ஐநூத்தி எழுபது ரூபா தானே, இதை வாங்கிக்கங்க, அடுத்த வாரம் நாம அவன்கிட்ட வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்துருக்கலாம்லம்மா.
இருந்தா கொடுப்பாங்க.
அப்படின்னா இவ்வளவு தூரம் வந்திருக்குமாமா?
எல்லாமே இருக்காங்க.
ஆ.
நேற்று வாரமா நான் இவங்களுக்கு போன் பண்ணா நான் இவங்க எடுக்கல. எனக்கு கொடுங்கண்ணான்னு கேட்கலான்னு போன் பண்ணேன்.
இவ்வளவுக்கு புள்ள ரெண்டு நாள் காலேஜ் போல தெரியுமா? ஒரு நாள் பஸ்ஸுக்கு வந்து இரநூறுவா, ரெண்டு நாள் இரநூறு நானூறுவா இல்லாம காலேஜ் போல புள்ள நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல.
அம்மா இங்க பாருங்க, மரியாதையா நாங்க அம்மா அக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களும் மரியாதையா பேசினா தான் எப்படி கரெக்டா இருக்கும். சரியா? நீ வா போன் பேசுறதுக்கு நாங்க ஒண்ணும் மாடு மேய்ச்சிட்டு அலையல.
பணம் நீங்க லோன்
சரியா?
நீங்க பண்றது எல்லாமே அப்படிதாங்க சார் இருக்கு.
லோன் கொடுத்துருக்கீங்க.
சரிங்களா?
அண்ணே, உங்களுக்கு சொல்றது புரிய
அப்ப இருக்கிறீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சு பேசுங்க. வீட்டுல வந்து நின்னு கம்பல் பண்றதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
கம்பல்லாம் பண்ணல. இங்க பாருங்க, பணம் வாங்கி எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுங்கன்னு தான் சொல்லுது.
அப்புறம் என்ன பத்து மணிக்கு வந்தீங்க. இப்ப எவ்வளவு நேரம் ஆச்சு வீட்டு வாசல் நின்னுட்டு?
நாங்க அடுத்தடுத்து வேலை அது எல்லா சென்டரையும் முடிச்சிட்டு தான் வந்து நின்னுகிட்டு இருக்கிறோம் இங்க. சரியா? இங்க வந்துட்டு நாங்க இதே இடத்துல வந்து நின்னுட்டு நாங்க அடுத்த இடத்துக்கு போகாமலாம் கிடையாது. எல்லா வேலையும் இந்த பணத்தை வாங்கி முடிச்சாதான் எங்களுக்கு அடுத்த வேலையை ஆரம்பிக்கும்.
அப்ப உங்களுக்கு வேலை இல்ல, அதனால இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதுதான்.
இந்த பணத்தை வாங்கி முடிச்சாதான் அடுத்த வேலையை ஆரம்பிக்கும். சரியா? அது உங்களுக்கு புரியாது.
கட்ட முடியாது.
ஒரு நாள் ஒரு
நீங்க
மூணு மாசம் கட்ட முடியாதுங்க.
நாள் ஒரு நாள் நீங்க வந்து ஒரு நாள் நீங்க வந்து இங்க இருந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் அப்ப.
நீங்க லீகலா என்ன மாட்டோம் பாத்துக்கங்க. மூணு மாசம் கட்ட முடியாது. மூணு மாசம் கட்ட முடியாதுங்க.
சரியா? இப்ப நீங்க பேசுறது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
கட்ட முடியாதுங்க.
ஆ.
கட்ட முடியாது, அவங்க கட்ட மாட்டாங்க.
அவங்க
சொல்ற அனுமதி இல்லாம கட்டாதீங்க. கட்சி அனுமதி இல்லாம கட்டாதீங்க. நீங்க லீகலா என்ன பண்ணோம் பண்ணீங்க, நாங்க லீகலா பாத்துக்கிறோம். கோர்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, கோர்ட்ல பாத்துக்கிறோம்.
ஆபீஸ் வந்து பாருங்க, என்ன நம்ம உங்களுக்கு
போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம்.
இல்ல வக்கீல் நோட்டீஸ் வக்கீல் நோட்டீஸ்
நீங்க லீகலா மூவ் பண்ணுங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க லீகலா மூவ் பண்ணுங்க.
எப்படி பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணாங்க உங்களுக்கு இது வரைக்கும்?
இப்ப வந்து என்ன பண்ணாங்க?
லீகலா மூவ் பண்ணுங்க சார், நாங்க லீகலா பாத்துக்கிறோங்க.
நாங்க உங்களை அசிங்கப்படுத்தல.
அதுதான் சொல்றேன். நீங்க லீகலா மூவ் பண்ணுங்க, நாங்க லீகலா பாத்துக்கிறோம்.
அவங்களால முடியாதுக்கு தான் கூப்பிட்டாங்க.
எதுக்கு வீட்டுல நிக்கிறீங்க?
பணம் எல்லாம் நிக்க தானே செய்வேன்.
பணம் எல்லாம் நிப்பீங்க.
அது வீட்டுல
வீட்டு மேல நிக்கிறதுக்கு எந்த ஆர்பிஐ ரூல்ஸ் சொல்லுதுங்க? அது மாதிரி சொல்லுங்க. கட்டாய வசூல் பண்ண எந்த ஆர்பிஐ ரூல்ஸ்ல இருக்கு?
எங்க ஆபீஸ் ரூல்ஸ் நான் உங்கள்ட்ட சொன்னேன்ல, வந்து குழுவுல வந்து நோட்ல கையெழுத்து போட்டு போட்டோல இருந்து பணம் கட்டணும்னு சொன்னேன்ல, வரல. அதனால என்னன்னு சொல்லி பார்க்க வந்தோம்.
சரி, நான்
இப்ப இப்படி சொல்றாங்க.
பாத்தீங்க, அவங்க சொன்னாங்கல்ல.
சொன்னாங்க, சாயந்தரம் வரை டைம் கொடுக்க முடியாதுல்ல. சாயந்தரம் வரை நாங்க அடுத்த வேலையை எப்படி பார்க்கறது? சாயந்தரம் வரை அப்படி
இது என்ன பண்ணாங்க?
நீங்க பொழுதுக்குள்ள உங்களை கட்டினா போதும். பத்து மணிக்கு கட்டியே ஆகணும். எந்த ரூல்ஸுங்க இருக்கு?
பத்தரைக்குள்ள போட்டா தான் எல்லாத்துக்கும் கலெக்ஷன் போட முடியும். சரியா? இவங்க ஒரு ஆள் பண்ணறதால மத்த ஆளுக்கும் போட முடியாம நாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். சரியா? அது உங்களுக்கு புரியாது.
அந்த ரூல்ஸ் ஃபர்ஸ்ட்
நான் தானே பணம் வாங்கினேன்.
ஆமா.
பணம் வாங்கினல.
ஆமா.
நான் வந்து காலையில பதினொன்னுல சொன்னேன், சாயந்தரம் வந்து கட்டுறேன். இப்போ என்னால கட்ட முடியாது, ஆறு மாசம் வரைக்கும் கட்ட முடியாது. என்ன வேணாலும் பண்ணிக்க, லீகலா நோட்டீஸ்
லீகலா நீங்க பாருங்க.
என்ன வேணாலும் பண்ணிக்க.
நீங்க போய் லீகலா லீகலா பாத்துக்கோங்க.
அடிச்சு என்ன அடிக்க
அண்ணே, நாங்க அசிங்கப்படுத்தல. இப்பயும் நான் உங்களை சொல்றேன்.
போன நீங்க எங்க வந்தீங்க இப்ப?
என்னால கட்ட முடியாது.
அவர்தான் அசோக் வந்தாரு.
கட்ட முடியாது.
அவர் சொல்லிட்டாச்சு இல்ல, நீங்க வந்தீங்க.
அவருக்கு இப்ப அவர்தான் அவர் பேசுறது உங்களுக்கு பிடிக்கல. நீங்க பேசுறதுனாலதான் நாங்க இருந்து வந்தேன். அவர் இதா பேசுறாருன்னு சொல்லி தான் நாங்க இருந்து வந்தேன்.
நீங்க
எனக்கு அங்க வேலை என்ன வேலை இருக்கு? கலெக்ஷன் வரல. அப்புறம் எனக்கு ஆபீஸ்ல என்ன வேலை இருக்கு? நீங்களே சொல்லுங்க. கலெக்ஷன் வாங்குறது எனக்கு வேலை.
அவங்க
அவங்க கட்டுறாங்க, சாயங்காலம் வாங்கி வாங்கிட்டு போ.
எல்லாத்தையும் ஒட்டுக்கா கட்டுறாங்களாமா? வாங்க சாயந்தரம் வேணா.
இதுக்காக நான் உங்களை மொத்தமாலாம் கட்ட சொல்லல. எனக்கு ஐநூத்தி இருபது ரூபா பணம் தான் நான் உங்களை கட்ட
சாயந்தரம் தங்கச்சி தான் கூப்பிட்டாங்க.
சித்ராட்ட என்ன சொன்னீங்க? போன வாரம் ஒரு ந- ஒரு மணி நேரம் லேட் ஆனதுக்கு மொத்தமா கணக்கு பிடிக்க சொல்லுங்க அந்த அம்மா அப்படின்னு சொல்லுங்க.
யாரை சொன்னது?
சித்தாட்ட சொல்ல நீங்க.
யாரை சொன்னது?
அவர்தான், அவர் பண்ற வேலை தான் எல்லாமே அவர்தான். கேளுங்க.
எத்தனை மணிக்கு வரீங்க?
நீங்க எத்தனை மணிக்கு வரீங்கன்னு சொல்லுங்க, நாங்க வரோம்.
நீங்க சொல்லுங்க உங்க டைம்.
நீங்க உங்க டைம் சொல்லுங்க. நாங்க எங்களுக்கு எங்களுக்கு இதான வேலையே.
அதான் நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க லாஸ்ட்? சாயந்தரம் லாஸ்ட் உங்களுக்கு எத்தனை மணி வரைக்கும் டைம்?
நீ எங்களுக்கு ஆபீஸ்ல, நாங்க ஆபீஸ்ல தங்கி தான் வேலை பாக்குறோம். நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்லுங்க, நாங்க பாக்குறோம்.
அவங்க எப்ப வேணாலும்
அக்கா எத்தனை மணிக்கு வரட்டுன்னு கேக்குறாரு. அதான் எத்தனை மணிக்குன்னு கேக்குறாங்க. எத்தனை மணிக்குன்னு கேக்குறாங்க. அஞ்சு மணிக்கு வந்துருவீங்களா?
சரி, அவங்கள்ட்டே வாங்கிக்கோங்க. செட்டில் பண்ணி விட்டுருவாங்க.
லோனு நாங்க அவங்ககிட்ட கொடுக்கல, இல்ல அவங்ககிட்ட வாங்குறோம்.
எங்க
நீங்க வாங்கி அவங்க கையில இருந்து நீங்க கொடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
பேசுறாங்க லைன்ல தான்
நீங்க அப்படி சொல்லியா சார் முதல்ல? முதல்ல நீங்க அப்படி சொல்லலையே.
அவங்க வந்து
அவங்க பதிலா நீங்க கட்டுங்கன்னு தானே சொன்னீங்க.
அவங்ககிட்ட வாங்கி கொடுங்க.
ஆமா, இப்ப அப்படியே மாத்தி மாத்தி உங்களால மாத்தி மாத்தி பேச முடியும்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு பேச தெரியும், சரிங்களா?
மூஞ்சியை சுண்டி பேசுறேன்.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்க தெரியுங்களா?
உங்களுக்கு புரியல, புரியலன்னு தெரியல.
நீங்க உங்களால முடியல, நீங்க கட்டுங்கன்னு தான் சொன்னாரு.
அவங்க பண்றது கரெக்டா இருக்குன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது
நீங்க பண்றது உங்க மனசாட்சி படி கரெக்டா இருக்குன்னு சொல்லி நாங்க பண்றது கரெக்டா இருக்குன்னு நாங்க சொல்றோம்.
நீங்க போய் உங்களை கூப்பிட்டுருக்காங்க இப்ப, கூப்பிட்டுருக்காங்க இப்ப. நீங்க கட்ட மாட்டீங்க, நீங்க கட்டுங்க.
மேனேஜர் வந்திருக்கிறார் போங்கன்னு தான் சொன்னாரு.
நீங்க கட்டுங்க, அவங்க கட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு உங்களை கூப்பிட்டுருக்காங்க இப்ப.
குழு ரூல்ஸ் அதுதானம்மா?
நான் கட்டிடுறேன்.
குழு ரூல்ஸ் அதுதானம்மா? ஒரு ஆள்கிட்ட இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து கட்டுறது தானம்மா நம்ம சொல்லி தானம்மா கொடுக்குறோம். இல்லைன்னா இவங்க அப்பனா இருக்கிறவங்க ரெடி பண்ணி எப்ப கட்டுறாங்களோ அது வரைக்கும் இருந்தா வாங்க முடியும்.
இல்ல எங்க இருக்கா? ஏங்க சித்ரா மூணு மாசமா ஊர்ல இல்ல.
கொண்டாந்து இந்த அம்மா கையில கொடுப்பாங்க, இவங்க உங்க கையில கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்கற.
அதுக்காக போட்டு கட்டினா? இதுக்கு அந்த காசு வாங்கல. சித்ரா ஊருக்கு விட்டு போச்சுல்ல, அது போட்டு போட்டு கட்டணுமா நம்ம? அதுக்கு இன்னும் காசு வாங்க. இவர் தான் நின்று வாங்கினாரு. நான் வாங்கி வசூல் பண்ணி கொடுத்தேன். நானு நான் வசூல் பண்ணி கொடுத்தேன் சொன்னாரு இல்லையா அவரு? நின்னு.
யாருக்கு?
சித்ரா போட்டு கட்ட சொல்லி யாரு வாங்கி கொடுத்தீங்க?
அது வாங்கியாச்சுல. அது வாங்கி கொடுத்தாச்சுல. சித்ராமா கொடுத்துட்டாங்களே, எல்லா பணமும் கொடுத்துட்டாங்களே. சித்ராமா போட்டு கட்டின காசு எல்லாமே கொடுத்துட்டாங்களே. கொடுத்துட்டாங்க அம்மா, கொடுத்துட்டாங்க. உங்க கைக்கு வரலன்னா நீங்க வாங்க வேணா என்னன்னு சொல்லி வேணா கேட்போம். சித்ராமா எல்லாரும் பணமும் போட்டு கட்டின காசு எல்லாமே
நம்ம ஊர் கட்டினா இன்னைக்கு வந்து நம்ம
கொடுத்துட்டாங்க. அந்த அம்மா கொடுத்துட்டாங்க. நீங்க உங்களுக்கு தெரியாம வேணா இருக்கலாம், மத்த ஆள்கிட்ட எல்லாருமே பணம் வாங்கியிருக்காங்க. வாங்கின எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா ராஜம்மாள் தானப்பா தம்பி, அந்த அம்மா பேரு, அந்த ஒரு அம்மா வசூல் பண்ணி கொடுக்கல அந்த அம்மா பேரு. அந்த அம்மா அன்னைக்கே நான் கேட்டேனே வந்தப்ப.
அதான் நம்மளதான் எல்லாம் பண்றாங்க.
ஆ.
எல்லாம் குழுவுல இருக்கிறவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் தூண்டி விட்டு போட்டு வேடிக்கை பார்த்துட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு ஒதுங்கிக்குவாங்க.
எங்க பத்து மணிக்கெல்லாம் வராங்க
நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப உங்க கண்ட்ரோல்ல இருக்கிறவங்க உங்களை சொல்றாங்கல்ல, நாளைக்கு இதே நிலைமை அவங்களுக்கு வரும்.
வர்றாங்க அப்ப நம்ம
வரும், கண்டிப்பா வரும்.
இல்ல, யாரையும் யாரையும் குறை சொல்ல கொடுக்க முடியல இப்ப.
அவங்க அவங்க வரும்போது அதனோட வலி என்னன்னு தெரியும்.
எனக்கு மூணு மாசம் time வேணும். ரோட்டு பாருங்க.
நேத்து வேற எப்ப பதினொன்று
யாரும் சாப்பாடு யாரும் சாப்பாடு
சொல்லிடலாம், சொல்லிடலாம். என் பணம் இன்னைக்கு வந்துருச்சு, உங்க பணம் வந்துருச்சுன்னு இன்னைக்கு ஈஸியா சொல்லிடலாம். அவங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்கன்னு இருக்கிறவங்க தான் சொல்லணும்.
நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேங்க.
இல்ல, நாலு பேர் நாலு பேருமே ஒற்றுமை இல்லைன்னா எப்படி இந்த குழு நீங்க பண்ணுவீங்க.
மரியாதை பேச சொல்லுங்க.
வண்டியெல்லாம் குறுக்க போடல, சரியா? நீங்களா ஒண்ணு பேசிட்டு நீங்களா ஒண்ணு பேசக்கூடாது.
ஆ சரிங்க.
ஆ சரிங்க.
சார்.
ஆ சரிங்க.
காலையில் பத்து மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நின்னு
அம்மா, அது எங்க ரூல்ஸ் அதுங்கம்மா. உங்களுக்கு போன வாரம் உங்களுக்கு தெரியும்.
அவங்க ரூல்ஸ் வாங்கி போவாங்க, விடுங்க.
போன வாரம் நீங்க என்ன பண்ணீங்க?
அவங்க ரூல்ஸ் வாங்கி போவாங்க, நின்னு வாங்கி போற விடுங்க. நீங்க எதுக்கு பேசுறீங்க?
நில்லுங்க, எங்கேயாச்சும் போய் நில்லுங்க. வீட்டு முன்னாடி
உங்க வாட்சா வண்டி நீங்க நில்லுங்க, பேசாம நில்லுங்க. எதுவும்
வீட்டு முன்னாடி நிக்காதீங்க. நீங்க எங்கேயாச்சும் நில்லுங்க. நின்னு அஞ்சு மணிக்கு வாங்க, கொடுப்பாங்க, வாங்கிட்டு போங்க. வீட்டு முன்னாடி நிக்காதீங்க.
அவங்களுக்கு தெரியாது எங்க வீட்டு சூழ்நிலை, அவங்களுக்கு தெரியாதா? வண்டி கூட இல்லாம நான் நடந்து ஓடுறது. அஞ்சு மணிக்கெல்லாம் காலைல பிள்ளைய பஸ் ஏத்தி விடுறதுக்கு இங்க இருந்து ஓடுறேன். நாலரை மணிக்கு ஓடுறேன். ரெண்டு பேரும் நிக்க நடக்க வச்சு ஓடுறேன்.
நீங்க போங்க, உங்க வேலையை போய் பாருங்க போங்க. நான் கட்டுறப்ப கட்டுவோம் போங்க. இங்கெல்லாம் நிக்க கூடாது, வாசப்படியில் நிக்க கூடாது.
நான் வேலைக்கு கிளம்பணுங்க.
இல்ல, இவங்க இவங்க சொல்றாங்க.
சொன்னாரு.
நீங்க வேலைக்கு போங்க.
நீங்க வேலைக்கு போங்க.
அதான் இப்ப வண்டி எடுத்துட்டு வந்தாருல்ல.
ஆ, வந்து சொல்லிட்டு வந்தாரு. நான் வேலைக்கு கிளம்பணும் மத்தியானம்.
அக்கா, எல்லாம் ஒரே மாதிரி சூழ்நிலை இருக்காது. நான் சொல்லிட்டேன்.
எனக்கு நேத்து வேற இதே பிரச்சனை தான். யாரும் போட்டுமே கட்டல. நைட்டு சாயந்தரம் நாலரைக்கு வாங்கிட்டு போனாரு. இப்படி எல்லாம் நின்று இருந்தாரு.
எடுத்து வச்சு எடுத்து வச்சு அனுப்பி விட்டேன். வாய்க்கு அனுப்பி விட்டேன்.
அப்புறம் இல்லவே இல்லைங்கிறாரு, வண்டி குறுக்க போடவே இல்லைங்கிறாரு.
வண்டி வந்து குறுக்கலாம் போடல, வீட்டு வாசல் நிப்பாட்டினது எங்க கூட நிப்பாட்டல. நிப்பாட்டுறது அவங்க குறுக்க போறாது. அது எங்க கூட நிப்பாட்டிருந்தேன்.
எங்க நிப்பாட்டுறீங்க? இப்ப வண்டி எங்க நிக்குது? அந்த அக்கா நிக்கிறாங்க, அவங்க நிக்கிறாங்க பாரு, அங்கதான் நிப்பாட்டிங்க. எந்த வண்டி போகும் வரும்
அம்மா, இந்த ஓரத்துல நின்றுச்சு வண்டி, குறுக்கால ஒண்ணு
சரி,
வீடு எடுத்து வச்சிருக்கேனே.
நிக்கல. சரி, வண்டி எடுத்து
காமிக்கிறேன்.
அஞ்சு மணிக்கு மேலதான் அமௌண்ட் ஆகும். கிளம்புங்க நீங்க போய் உங்களுக்கு போய் ஆக வேண்டிய வேலைக்கு பாருங்க போங்க. நிக்க கூடாது, வீட்டு வாசப்படியில் நிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது.
பதினொன்னு தச்சிட்டு இருக்கேன், இந்த தைக்க உள்ள அப்படின்னு நின்னுட்டு இருக்காரு. பிள்ளைய
சரி விடுங்க. இந்த மாதிரி மளிகை சாமான் அவங்க வாங்கிட்டு வந்து போட்டுருவாங்க. நீங்க தைக்க வேணாம், விடுங்க.
நான் இந்த மாதிரி வேலை செஞ்சா வீடு பணம் கட்ட முடியாது.
இல்லைங்க, அவங்க வீட்டுல ஒண்ணு உங்களுக்கு எல்லா ஸ்தலமும் அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. தைக்க உள்ள வேலை செய்ய உள்ள அவங்க கொடுப்பாங்க.
இப்ப மணி எத்தனை ஆச்சு?
ஒன்றரை ஆயிடுச்சு.
ம், பதினொன்றரைல இருந்து நின்னுட்டு இருக்காங்க. நான் எப்படி வேலை செய்யாம நின்னுட்டு இருந்தேன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
பணம் கட்டிடலாம்ல.
நாங்க எப்படி அசிங்கம் அக்கம் பக்கத்துல பேசுறது எப்படி மூஞ்சி காமிக்கிறது நாங்க?
நான் இனிமே கட்ட முடியாது.
ரெண்டு வருஷமா கழிச்சு ஒரு வாரம் கட்டாது.
அவங்க லீகலா இல்ல, இல்லீகலா பண்றாங்க. லீகலா கோர்ட்ல பாத்துக்கலாம்.
போய் அந்த அம்மா கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. வாங்க வீட்டுக்கு வாங்க, அவங்க வீட்டுக்கு வாங்க, பணம் கட்டலன்னு
அவங்க போய் நாளைக்கு ரெண்டு பேசுவாங்க.
இல்ல, நாளைக்கு பணம் கட்டிட்டா இவங்கெல்லாம்
இன்னொருத்தர் அப்படிதான் பத்தரை மணிக்கு அழைச்சிட்டு வந்து குழுக்காரங்க அழைச்சிட்டு வந்து பேசுறாங்க.
போங்க, அவங்க தான் அனுப்புறோம். சத்தத்தை எதுக்கு
அம்மா, சத்தம் நாங்களாமா சத்தம் போடுறோம்? நீங்களே பாருங்க, நாங்களா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
நீங்க நிச்சயம் அவங்க சத்தம் போட்டு நீங்க போனீங்கன்னா
ஏன் டிப்பன் எல்லாம் கட்டிட்டு வந்துட வேண்டியதான் அங்க இருந்து. இவ்வளவு ஒரு வீட்டுல இருக்கிறவங்க டார்ச்சர் பண்ணி பணம் வாங்கிட்டு போற சொல்றாங்க. மூணு
அந்த அன்னைக்கு அந்த போன வாரத்துல ஒரு குழுக்காரங்க இந்த அனைமினஸ் குழுவுல போய் சேர் உள்ள இருக்குதாம்மா சேரு.
சார், நீங்க ஆஃபீஸ்ல பேசுங்க.
சேர் எடுத்து போட்டு பணம் கட்டினா தான் போ- காலு சுகர் வந்து ஆபரேஷன் பண்ற நிலைமையில இருக்கிறாங்க. பணம் கட்டினா தான் போவேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
எங்க வீட்டுக்கு போங்க, நான் வேலைக்கு போக வேண்டாம். நடத்துற குழு கட்டுறதும் வேண்டாங்களா?
தலைவி மொத்த குழு சென்டர்ல இருக்கிறவங்க
வேலைக்கு போனா தான்
தலைவி என்ன அடிக்க வச்சு தெரியுமா?
போகக்கூடாது.
பின்னாடி வீட்டு தலைவி அடிக்க ஆ, அடிக்க வீடு எடுத்து வச்சு போலீஸ்
பிரியா தானே? பிரியா தானே? அவருக்கு
நான் ஆபீஸ் வரலாம் இல்ல, நான் உங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
இல்ல, அவ அன்னைக்கு பேசுனதுக்கே ஒரு இது இருக்குது. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கு- குழுவுன்னா கு- ஆம்பளை வரக்கூடாது. அன்னைக்கு அந்த ஆள் பேசுனதுக்கு அந்த ஆள் எங்கிட்ட வாங்கிட்டு
உங்களுக்கு தெரியும், போன வாரம் என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க தானே வாங்கிட்டு போனதா வாங்கிட்டு போல.
எனக்கு தான் பண்ணுனீங்க. எனக்கு.